கோவை ப்ரோசோன் மால் சார்பாக கோ கிரீன் எனும் தலைப்பில் நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் கோவையில் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். கோவை சரவணப்பட்டியில் அமைந்துள்ள புரோஜோன் மாலில் இயற்கை பற்றிய விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்தும் வண்ணமும் மரம் வளர்ப்பு, இயற்கை பாதுகாப்பு, பிளாஸ்டிக் ஒழிப்பு போன்றவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டு புரோசோன் கோ கிரீன் எனும் தலைப்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இந்த மாரத்தானை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன், கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் திரைப்பட நடிகர் சந்தோஷ் பிரதாப் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த மாரத்தானில் நான்கு பிரிவுகளாக குழந்தைகள், பெரியவர்கள், ஆண், பெண், மாற்றுத்திறனாளிகள் என சுமார் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தமிழகத்திலிருந்து கலந்து கொண்டனர். இதில் முக்கிய அம்சமாக மாற்றுத்திறனாளிகள் பங்கு பெற்ற ஒரு கிலோமீட்டர் ஓட்டம் மக்களிடையே மிகுந்த உற்சாகத்தை ஏற்படுத்தியது. மேலும் இந்த தொடர் ஓட்டம் ஒரு கிலோமீட்டர், ஐந்து கிலோமீட்டர், பத்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. இந்த மாரத்தானிற்கான ஏற்பாடுகளை புரோசோன் மால் நிர்வாகத்தினர், கோயம்புத்தூர் அத்லெட்டிக் சங்கம், அப்டவுன் கான்ஃபிட்டி ஆகியோர் இணைந்து செய்திருந்தனர் என்று புரோஜோன் மாலின் மத்திய இயக்குனர் விஜய் பாட்டியா, நிர்வாக மற்றும் வர்த்தக மேலாளர் பாபு, விற்பனை தலைமை மேலாளர் பிரிங்ஸ்டன் நாதன், செயல் தலைவர் முஜமில் ஆகியோர் தெரிவித்தனர். இந்த தொடர் ஓட்டத்திற்கான பரிசுத் தொகையாக சுமார் இரண்டு லட்சம் வழங்கப்பட்டது.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ப்ரோசோன் கோயம்புத்தூர் மாலில் வந்து கோ கிரீன் மேரத்தான் நடக்குது. ஸோ இந்த மேரத்தான் வந்து கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் பேர் கலந்துக்கிறாங்க. எல்லா விதமான கேட்டகரிஸ், அதாவது பெரியவங்க, அஹ், சின்னவங்க, ஸ்பெஷல் நீட்ஸ் இருக்கிறவங்க, ஸோ எல்லாருமே இதில் இருக்காங்க. ஆஹ், நான் எல்லாருக்கும் சொல்ல விஷயம் இதுதான், லைக் you know ஏதோ ஒரு விஷயம் பண்ணுங்க. டெய்லி உடல் உழைப்பு வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இப்போ எல்லாமே மெக்கனைஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ எதுவுமே நம்ம பண்ணுறதில்ல. சிஸ்டம் முன்னாடி உட்கார்றதோ இல்லை ஃபோன் முன்னாடி உட்கார்றதோ இதுதான் பண்ணிட்டு இருக்கோம். So I think like you know everybody should take this initiative. வீட்டில் இண்டிவிஜுவல்ஸும் சரி, இல்லை இது மாதிரி ஒரு பெரிய பெரிய கார்பரேட்ஸும் சரி, நிறைய பேர் பண்ணணும். ஸோ இது மட்டும் இல்லை, கோயம்புத்தூரில் நிறைய விஷயம் வந்து அஹ், நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. பெரிய ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கீங்க மற்ற சிட்டிஸ்க்கு. So definitely this will be a great start for lot of other cities to be inspired from. So Go Green should be a big franchisee. இது மாதிரி தொடர்ந்து எல்லா ஊர்லேயும் அவங்க பண்ணணும், uh, பெரிய லெவலில் பண்ணணும்னு நான் வாழ்த்திக்கிறேன். அண்ட் அதே மாதிரி வீட்டில் எல்லாருமே இண்டிவிஜுவல்ஸ் வந்து அவங்க உடம்பு மட்டும்தான் பெரிய சொத்துன்னு சொல்லுவேன். ஸோ மிச்சப்படி நீங்கள் ஒர்க் பண்ணி என்னதான் காசு சம்பாதிச்சாலுமே அதை வந்து உடம்புக்கு தான் மறுபடியும் நீங்கள் செலவு பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் உடம்ப ஆரம்பத்துலேருந்தே பார்த்துக்குங்க. இது மாதிரி ஓடுறதோ இல்லை தான் குதிக்கிறதோ ஏதோ ஒன்று பண்ணுங்கள் and keep yourself healthy.
ரொம்ப பெருமையாக இருக்குங்க கோ கிரீனோட ஈவெண்ட்டுக்கு we are like you know part of it அப்படின்னு. இதில் என்ன ஒரு சந்தோஷ் சார் சொன்ன மாதிரி ஆஹ் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு இன்க்ளூசிவ் சிட்டிக்கான ஒரு அவேர்னஸ், ஒருங்கிணைந்த சமுதாயமாக கோயம்புத்தூர் சிட்டி ஆயிட்டு இருக்குங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய சந்தோஷம் இங்கே. அண்ட் எஸ், ஹெல்த்தியாகவும் ஒரு என்விரான்மெண்ட் நம்ம கிரியேட் பண்ணிட்டு இருக்கோங்கிறதுல பெரிய பெரிய ரொம்ப சந்தோஷம்.